Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட கணிப்பை அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட கணிப்பு, என்ன மாதிரியான ஜோதிட கணிப்பு அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து துலா ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா இது உங்களுக்கான வீடியோ. ஆக்சுவலி நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்களால் தான் நம்ம வாழ்க்கையில் எல்லாமே நடக்குது. நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து நமக்கு நன்மையாக இருக்கணும்னா நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருக்கணும். அதே நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலன் கிடைக்கும். ஸோ நவக்கிரகங்களுடைய அமைப்பு எப்பயுமே ஒரே மாதிரி இருக்காது, ஒரு கிராஃப் மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். அப்படி மாறும்போது அந்த மாறக்கூடிய அடிப்படையில் நமக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும். ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து நாம் பலனடையணும். அப்படி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் துலா ராசிக்காரங்களுக்கு பிப்ரவரி மாதம் பிறந்திருக்குதுல இப்போ இந்த மாதம் கிரகநிலைகளால் என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோவை துலா ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி பிப்ரவரி மாதம் நடக்கக்கூடிய கிரகநிலைகள், கிரக மாற்றங்கள், இதனால் உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டமும் இருக்கலாம், ஆபத்தும் இருக்கலாம். ஸோ என்ன நடக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நம்ம கடவுள்கிட்ட வந்து கதறி அழுதாலும் விதிப்படி நடக்க வேண்டியது என்னமோ நடந்தே தீரும். அதற்கு காரணம் என்னன்னா கிரகநிலைகளும் கிரக மாற்றங்களும் தான். அது என்ன நடக்குது அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஓரளவு நாம் நம்ம ஆபத்துகள் ஏற்படாமல் தப்பித்து கொள்ளலாம். ஸோ அதனால தான் ராசி பலனை முழுமையாக இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சு பலனடைங்கிறத துலா ராசிக்காரங்க உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ துலா ராசிக்காரங்க வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் சில டிப்ஸுகள் சொல்கிறேன், எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குவீங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய சுகஸ்தானத்தில் சூரியன் புதன், பஞ்சமஸ்தானத்தில் சனி, ரணருண ரேகஸ்தானத்தில் சுக்கிரன் ராகு, அஷ்டமஸ்தானத்தில் குரு வக்ரத்தோடு, பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் வக்ரத்தோடு, அயனசைன போகஸ்தானத்தில் கேது, இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கிரகநிலைகள் இப்படி அமையிறது மட்டும் இல்லாமல் கிரக மாற்றங்களும் ஆக்சுவலி நிறைய இருக்குது. கிரக மாற்றங்களும் என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க.
பிப்ரவரி 5ஆம் தேதி அன்னைக்கு சுகஸ்தானத்திலிருந்து புதன் பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. பிப்ரவரி 11ஆம் தேதி அன்னைக்கு அஷ்டமஸ்தானத்திலிருந்து குரு வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. பிப்ரவரி 12ஆம் தேதி அன்னைக்கு சுகஸ்தானத்திலிருந்து சூரியன் பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. பிப்ரவரி 21ஆம் தேதி அன்னைக்கு பாகிஸ்தானத்தில் செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. பிப்ரவரி 26ஆம் தேதி அன்னைக்கு தைரிய வீரியஸ்தானத்திலிருந்து புதன் சுகஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த மாதிரி கிரக மாற்றங்களும் இருக்குது. கிரக மாற்றங்கள், கிரக நிலைகள் இது எல்லாமே உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ இது எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் இதை இப்போ சொல்லக்கூடிய பலன்களை வந்து பார்த்து பலனடைங்க. வாங்க உங்கள் ராசிக்கு பலனை பார்க்கலாம். துலா ராசிக்காரங்களுக்கு நீங்கள் எங்கு செஞ்சாலும் உங்களுக்கு உதவ உள்ளங்கள் வந்து இருக்கும். இப்படி தான் உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும். இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் ராசிநாதன் சுக்கிரன் மறைந்திருந்தாலும் உச்சமாக இருக்கிறாரு. இந்த மாதிரி இருக்கிறதன் மூலம் மனம் மகிழக்கூடிய சம்பவங்கள் உங்கள் வாழ்க்கையில் உண்டாகும். அப்புறம் செவ்வாயுடைய சஞ்சாரம் வலுவாக இருக்கிறதுனால மனதில் ஒரு வகையான நிம்மதியும் மனதிடமும் உங்களுக்கு உண்டாகும். எல்லாத்துக்கும் மேலே தெளிவான சிந்தனையோடு எதிலும் ஈடுபட்டிங்கன்னா உங்கள் காரியமானது வெற்றியாகும். அப்புறம் முயற்சிகள் நீங்கள் செய்யும்போது அது எல்லாத்துக்குமே சாதகமான பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் புதிய நபர்களுடைய அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கும். அவங்க அறிமுகம் கிடைக்கிறதுனால ஈஸியாக உங்களுடைய வேலைகள்லாம் வந்து நடக்கும். உற்சாகமாக காணப்படுவீங்க. அந்த மாதிரி பாசிட்டிவான சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. திடீரென செலவு உண்டாகும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து அவாய்ட் பண்ணுங்க. வாகனங்களில் செல்லும்போது கவனமாக இருக்கணும். வாகனங்களில் செல்லும்போது நிறைய ஆபத்து வர வாய்ப்பு இருக்குது. அதனால் வாகனங்களில் செல்லும்போது உங்கள் ராசிக்காரங்க பிப்ரவரி மாதம் முழுக்க கவனம் தேவை என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய தடைகள்லாம் பிப்ரவரி மாதத்துக்கு நீங்கும். மெயினாக உங்களுக்கு போட்டிகள்லாம் வந்து குறையும். போட்டிகள் குறைந்து பழைய பாக்கிகள் வசூலிப்பதில் வேகம் காட்டினீங்கன்னா அந்த வேகத்துக்கேற்ப வசூல் பண்ணி தொழில் வியாபாரத்தில் முன்னேற முடியும். ஸோ பழைய பாக்கிகளை வசூலிப்பதில் வேகம் காட்டுவது உங்கள் கையில் இருக்குது என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் நெக்ஸ்ட்டு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, தெளிவாக சிந்தித்து எதனையும் வெற்றிகரமாக செய்யணும். அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக எல்லா வேலைகளையும் முடிக்க முடியும். ஆக்சுவலி சூரியனுடைய சஞ்சாரத்தினால புதிய பதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். கிடைச்ச எந்த ஒரு புதிய பதவிகளையும் மிஸ் பண்ணிடாதீங்க.
எல்லா புதிய பதவிகளையும் நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த புதிய பதவிகள் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறது உங்களுக்கு உத்தியோகத்தில் அடுத்த ஒரு கட்டத்துக்கு போக வாய்ப்பு இருக்குது. அப்புறம் குடும்பஸ்தானத்தை குருவும் சனியும் பார்க்குறாங்க. இதன் காரணமாக குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனைகள்லாம் வந்து தீரும். பிள்ளைகள் பற்றிய கவலைகள்லாம் வந்து உங்களுக்கு நீங்கும். உறவினர் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். ஸோ குடும்பத்தில் குதூகலம் வந்து உங்கள் ராசிக்கு ஏற்படும். அப்புறம் பெண்களுக்கு முயற்சிகள் நீங்கள் செய்தீங்கன்னா அதில் சாதகமான பலன் கிடைக்கும். காரியங்கள் செய்து முடிப்பதில் திறமையை வெளிப்படும். அதனால் பணவரவு உங்களுக்கு கூடும். ஸோ பெண்களுக்கு இது அதிர்ஷ்டம் என்று சொல்லலாம். அப்புறம் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு நீங்கள் இந்த பிப்ரவரி மாதம் நிறைய அனுசரித்து செல்வது உங்கள் துறைக்கு நல்லது. மனக்கவலை ஆக்சுவலி உண்டாகும். வீண் அலைச்சலும் அதனால் சரியான நேரத்திற்கு உணவு உண்ண முடியாமலும் போகலாம். எதிலும் கவனமாக செயல்படுவது நல்லது. உடல் சோர்வு கூட உண்டாகும். வீண் அலைச்சலை தவிர்த்து வேலையில் கவனம் செலுத்துவது நல்லது. இது கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு அரசியலில் இருக்கிறவங்களுக்கு கூட சொல்லப்பட்டிருக்கு. இதில் இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றமானது காணப்படும். அதே நேரத்தில் பல தடைகள் தாண்டி செயல்பட வேண்டியது இருக்குது. ஸோ அந்த தடைகள் வரும்போது அந்த தடைகளை எப்படி நாம் முறியடிக்கலாங்கிற மாதிரி பாசிட்டிவாக வந்து இருக்கணும். அப்போ தான் எதிர்பார்த்த லாபமானது வரும். செயல் திறமையானது வெளிப்படும். சுதந்திரமாக செயல்படக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். இப்படியெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் வரவேண்டிய பணம்லாம் வந்து சேரும். அரசியலில் இருக்கக்கூடிய துலா ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டகரமான மாதமாக பிப்ரவரி அமைஞ்சிருக்கு. அப்புறம் மாணவர்களுக்கு கல்வியில் நினைத்ததை விட கூடுதல் பாடங்களை படிக்க வேண்டியது இருக்கும். மன தளராது செயல்பட்டிங்கன்னா தான் வெற்றி கிடைக்கும். இல்லைன்னா கண்டிப்பாக தோல்விதான். அதனால் மாணவர்கள் மனம் தளராமல் படிங்க. இப்போ உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் சில டிப்ஸுகள் சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு துலா ராசி சித்திரை 3 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த டைம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, எடுத்த காரியங்களில் சாதகமான போக்கு காணப்படும். மங்கள நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வதற்கு நேரிடும். வெளியூர் பயணம் செல்ல வேண்டியது இருக்கும். பிரிந்து சென்ற நண்பர்கள் மீண்டும் வந்து சேர்வாங்க. இந்த மாதிரி அதிசயம் உங்கள் நட்சத்திரத்துக்கு நடக்க வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட்டு சுவாதியில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் மன அமைதி கிடைக்கும். காரிய தடைகள் ஆக்சுவலி விலகும். விருப்பங்கள் கைகூடும். மரியாதையும் அந்தஸ்தும் அதிகரிக்கும். பயன் தரக்கூடிய காரியங்களில் ஈடுபடுவீங்க. எதிர்பாராமல் நடக்கக்கூடிய சம்பவங்கள் மூலம் நன்மை உண்டாகும். ஸோ சுவாதியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான டிப்ஸ் பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு விசாகம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் மனக்குழப்பம் நீங்கி தெளிவு பெறுவீங்க. எதிர்பாலினரால் காரிய அனுகூலம் ஏற்படும். எதிலும் எச்சரிக்கையாக செயல்படுவது நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும். புதிய ஆர்டர்கள் வந்து சேரும். பழைய பாக்கிகள் வசூலிப்பதில் இன்ட்ரெஸ்ட் காட்டணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் இருக்கணும் என்று உங்களுக்கு சில டிப்ஸு சொல்லப்பட்டிருக்கு. நட்சத்திரத்துக்கேற்பவும் உங்களுக்கு சொல்லிட்டேன், இதுதான் பலன் கிடைக்கும். ஸோ உங்களோட ராசிக்கு பரிகாரம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, துர்க்கை அம்மனை வணங்கணுமா. நீங்கள் இதை பண்ணிங்கன்னா காரிய அனுகூலம் உண்டாகும், மனக்கவலை தீரும். அதனால் துலா ராசிக்காரங்க இது ஒரு பரிகாரமாக பண்ணுங்க. அப்புறம் உங்களுக்கு அதிர்ஷ்டக்கிழமை பிப்ரவரிக்கு திங்கள், புதன், வெள்ளி. சந்திராஷ்டம தினம் வந்து 6, 7, 8. அதிர்ஷ்ட தினம் வந்து 1, 27, 28. மொத்தமாக உங்களுக்கு கிரகங்களுடைய நிலையை வைத்து இதெல்லாம் தான் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசிக்கு தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி துலா ராசியாக இருந்ததுன்னா இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு இதே போல் நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அது எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்படின்னான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறு ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Thank you.